அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் நபீனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, முஹர்ரம் மாதத்தை பொறுத்தவரையில் முஹர்ரம் மாதம் என்பது இஸ்லாமிய மாதங்களில் முதலாவது மாதமாக கருதப்படுகின்ற ஒரு முக்கியமான ஒரு மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்திலே பல வரலாற்று சிறப்புகள், வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பல நிகழ்வுகள் இடம்பெற்றிருப்பதை நாம் ஹதீசுகளிலே பார்க்கிறோம். இந்த முஹர்ரம் மாதத்தை பொறுத்தவரையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை அல்லாஹுடைய மாதம் என்று அல்லாஹுவோடு இணைத்து இந்த மாதத்தை சொல்லி இருப்பது இந்த மாதத்திற்கு இருக்கின்ற சிறப்பை, முக்கியத்துவத்தை எடுத்து காட்டுவதாக நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமான சகோதரர்களே, இந்த மாதத்தை பொறுத்தவரையில் ரமலானுடைய மாதத்தில் நோன்பு கடமையாக்கப்படுவதற்கு முன்னால் ஆஷூராவுடைய நோன்பு, முஹர்ரம் மாதத்தின் 10ஆம் நாள் நோட்கின்ற நோன்பு கடமையான நோன்பாக இருந்திருக்கிறது என்பதை ஹதீசுகளிலே நாம் பார்க்கிறோம். எப்போது ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அப்போது இருந்து ஆஷூராவுடைய நோன்பு சுன்னத்தான நோன்பாக மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த சுன்னத்தான ஆஷூராவுடைய நோன்பை பொறுத்தவரையில் இதற்கு பல சிறப்புகளை நாம் அவதானிக்கலாம். இந்த ஆஷூராவுடைய நோன்பு என்பது எதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளில் நோன்பு வைத்திருக்கிறார்கள் என்பதை ஹதீசுகளிலே நாம் பார்க்கிற போது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்ததற்கு பிறகு அங்கே யூதர்கள் முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாளில் நோன்பு வைப்பதை அவதானிக்கிறார்கள். இது குறித்து எதற்காக இந்த நாளில் நீங்கள் நோன்பு வைக்கிறீர்கள் என்று கேட்கிற போது அந்த மக்கள் சொல்கிறார்கள், இந்த நாள் முஹர்ரம் மாதத்தினுடைய 10வது நாள் என்பது அது ஒரு சிறந்த ஒரு நல்ல நாள். அல்லாஹு தாலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய சமூகத்தையும் ஃபிரௌனிடமிருந்தும் ஃபிரௌனுடைய படையிடமிருந்தும் பாதுகாத்த ஒரு உன்னதமான நாள். அந்த நாளில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பாதுகாத்த காரணத்தினால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுக்கு நன்றி கடனாக அந்த நாளை நோன்பு வைக்கிறார்கள். எனவே அந்த நாளை நாங்கள் மகிமைப்படுத்தி கண்ணியப்படுத்தி அந்த நாளை அல்லாஹ் பாதுகாத்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாதுகாத்த நாள் என்பதற்காக அதை கண்ணியப்படுத்தும் முகமாக நாங்கள் நோன்பு வைக்கிறோம் என்று யூதர்கள் சொன்னபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஃபஅன அஹக்கு பி மூசா மின்கும், உங்களை விட மூசாவுக்கு மிக அருகதையானவன் நான் என்று சொல்லிவிட்டு அந்த நாளில் நபி அவர்கள் நோன்பு வைப்பதோடு நிறுத்திவிடாமல் தன்னுடைய தோழர்களையும் நோன்பு வைக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடுகிறார்கள். அப்போது அல்லாஹுடைய தூதரிடத்திலே சஹாபாக்கள் சொல்கிறார்கள், அல்லாஹுடைய தூதரே, இந்த ஆஷூராவுடைய நாள், இந்த நாள் யூதர்களும் கண்ணியப்படுத்துகிற ஒரு நாளாக இருக்கிறதே என்று சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ல இன் பகீது இலா காபிலின் ல அஸூமன்ன அடுத்த வருடம் நான் உயிரோடு இருந்தால் ஆஷூராவுடைய நாளோடு சேர்த்து 9வது நாள், முஹர்ரம் மாதத்தின் 9வது நாள், ஆஷூராவுடைய நாளுக்கு முந்திய தாசுஆ 9வது நாளிலும் நான் நோன்பு வைப்பேன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே கண்ணியமானவர்களே, ஆஷூராவுடைய நாளில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களை நோன்பு வைக்குமாறு கட்டளையிட்டிருக்கிறார்கள் என்றால், அந்த நாள் அல்லாஹ் ஃபிரௌனிடமிருந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை ஏற்றுக்கொண்ட மக்களையும் பாதுகாத்த உன்னதமான நாள். அதே நேரம் மிக கொடுங்கோலனாக இருந்த, கொடியவனாக இருந்த, மக்களை கடுமையாக சித்திரவதை செய்து கொண்டிருந்த, நான் தான் கடவுள் என்று, எனக்கு மேல் ஒரு கடவுள் கிடையாது என்று பெருமைப்பட்டு கொண்டிருந்த அந்த கொடுங்கோல் ஆட்சியாளன் ஃபிர்அவுனை அழித்த ஒரு நாள். அல்லாஹ் அந்த ஃபிர்அவுனை, கொடுங்கோல் ஆட்சியாளனை அழித்த அந்த காரணத்திற்காக வேண்டி நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுக்கு ஷுக்ர் செய்யும் முகமாக அந்த நாளில் நோன்பு வைத்திருக்கிறார்கள் என்றால், அன்புக்குரியவர்களே, உண்மையில் அல்லாஹ் தன்னை ஏற்ற மக்களை ஒரு நாள் பாதுகாப்பான் என்பது அல்லாஹுடைய வாக்கு. அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் சொல்கிறான், வகான ஹக்கன் அலைனா நஸ்ருல் முஃமினீன். என்னை ஏற்றுக்கொண்ட இறை விசுவாசிகளுக்கு உதவி செய்வது எங்கள் மீது கட்டாயமான ஒரு விடயமாக இருக்கிறது. மூமின்களை வெற்றி பெறச் செய்வது எங்கள் மீது கடமை என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் பல இடங்களில் வாக்களிப்பதை பார்க்கிறோம். எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா தன்னை ஏற்றுக்கொண்ட மக்களை ஒரு நாள் பாதுகாப்பான் என்பது அல்லாஹுடைய வாக்குறுதி. அது எப்போது வரும் என்பது யாராலும் சொல்ல முடியாது. எனவே இந்த உலகத்தில் யாரெல்லாம் கொடுங்கோல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ, அல்லாஹுவை மறந்து அல்லாஹுடைய அடியார்களை துன்புறுத்தி அவர்களை சித்திரவதை செய்து அவர்களை கொலை செய்கின்ற எப்படிப்பட்ட கொடுங்கோல் ஆட்சியாளனாக இருந்தாலும் அல்லாஹுடைய வாக்குறுதி ஒரு நாள் வரும். ஒரு நாள் அல்லாஹுடைய உதவியை மூமின்கள் கண்டுகொள்வார்கள். அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளாத, நிராகரித்த அல்லாஹுடைய அடியார்களை அநியாயமாக கொலை செய்கிற, துன்புறுத்துகிறவர்கள் அல்லாஹுடைய தண்டனையை ஒரு நாள் காண்பார்கள் என்பதற்கு இந்த ஆஷுராவுடைய நாள், அந்த நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்திருப்பது நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. எனவே கண்ணியமானவர்களே, அல்லாஹுவை ஈமான் கொண்ட ஒவ்வொரு விசுவாசியும் அல்லாஹுடைய உதவி ஒரு நாள் தனக்கு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு இந்த உலகத்தில் வாழ்கிற போது நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனுடைய ஈமானையும் பாதுகாப்பதற்கான அது உத்தரவாதமாக அது மாறிவிடும் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்வோம். அல்லாஹ் ஒரு நாள் நம்மை காப்பாற்றுவான், அல்லாஹ்வுடைய உதவி ஒரு நாள் நமக்கு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு இந்த உலகத்தில் வாழ்கிற போது நிச்சயமாக எப்படியான சோதனைகளையும் மிக இலகுவாக கடந்து செல்கிற அந்த ஈமானிய பலத்தை நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு கொடுப்பான் என்பதை ஏற்று வாழ வேண்டும். வல்லவன் ரஹ்மான் அவனுடைய மார்க்கத்தை கடைசி வரைக்கும் நிலைநாட்டுகிற பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.